இருந்தார். அவர் வருகையின் போது எங்கள் பழனி நகர் நல சங்கத்தின் சார்பிலும் ஸ்ரீ கந்தனருள் அறக்கட்டளையின் சார்பிலும் திருப்பதியிலிருந்து பழனிக்கு ஒரு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். உடனே அவர் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் பேசி அரை மணி நேரத்தில் பழனியிலேயே அந்த பேருந்து கண்டிப்பாக விடப்படும் என்று உறுதியளித்தார். அதன் பேரில் அங்கு சென்று APSRTC மூலம் லைசன்ஸ் பெற்று 1.5 மாதத்திற்குள் லைசன்ஸ் பெற்று இந்த வண்டியை கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி அன்று விஜயவாடாவில் திருப்பதி டு பழனி பஸ் சர்வீஸை திரு பவன் கல்யாண் அவர்களே தன் கரங்களால் துவக்கி வைத்தார். அந்த விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் பிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அதற்கு நமது சங்கத்திற்கும் அழைப்பு விடுத்து நம்ம சங்கத்தின் சார்பில் நாங்கள் 4 பேர் அங்கு கலந்து கொண்டோம். மிக சிறப்பாக பூஜையுடன் அந்த விழா நடந்தேறியது. அதன் பின்னர் நாமும் இங்கிருந்து செல்லும் வண்டிக்கு பூஜை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இன்று தமிழ் புத்தாண்டு அன்று இந்த வண்டிக்கு இந்த பூஜையை மிக அழகாக திரு கார்த்திகேயன் அவர்கள் செய்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் பழனி நகர்நல சங்கத்தின் சார்பாகவும் ஸ்ரீ கந்தநல அறக்கட்டளை சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வண்டி நல்ல முறையில் ஓட பொதுமக்கள் பேராதரவு தர வேண்டும். இங்கிருந்து திருப்பதிக்கு சென்று எம்பெருமானை வணங்கவும், அங்கிருந்து இங்கே வருபவர்கள் முருகப்பெருமானை வணங்கவும் உகந்த பேருந்து இது. உரிய நடவடிக்கை எடுத்த ஆந்திர துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்களுக்கும் மற்றும் பிற அமைச்சர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் APSRTC நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.